ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் இன்றைக்கி திடீர்னு செம மழை, கோடை மழைன்னு சொல்லுவாங்க. இதை திடீர்னு எதிர்பார்க்கவே இல்லை, செம்ம மழை. நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ உங்கள் ஊரில் மழை இருக்கா, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், வெயில் இருக்கான்ட்டு. நாங்கள் மழையை என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். பாய். மழை பாருங்கள் எப்படி செம்மையாக பெய்யுது. என் பையன் அதில் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கான். வாடானா வர மாட்டேங்கிறான்.
என்ன பண்ற அமல?
இந்த மழை ஆகாதுன்னா கேட்க மாட்டேங்கிறான்.
என்ன பண்றடா?
திடீர்னு மழை பெய்யவே நாங்கள்
ஹாய்.
இந்த தண்ணிலாம் நல்லா கோல தண்ணி.
செம்ம ஹாப்பி ஆகிட்டோம்.
மழை ஆகாது, உள்ள வந்துரு.
உங்கள் ஊரில் மழை இருக்கா, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
புது மழை ஆகாது.
பாய்.
எதுமா?
புது மழை பாப்பாக்கு ஆகாது, வந்துரு.
தாவோ.
ஆவாதே,
அம்மா, ப்ளீஸ்மா.
ஆவாதே.